சமுதாய வளைகாப்பு விழா. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டார சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் பெருந்துறை சட்டமன்ற தொகுதிக்கட்பட்ட 100 கர்ப்பிணி பயனாளிகளுக்கு சமுதாய வளைகாப்பு விழா தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜர் சமுதாய வளைகாப்பு விழாவினை சிறப்புரையாற்றி துவக்கி வைத்தார். பெருந்துறை நகர்மன்ற தலைவர் ராஜேந்திரன், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி சூர்யா மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டது.
ம்.